வணிகம், வணிகர்கள், வியாபாரம் செய்பவர்கள், முதலீடு, வருமானம், இப்படித்தான் வணிகம் நடக்கின்றது. பல வணிகர்கள் வணிகம் செய்வதற்காக ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு சென்றார்கள் முதலில். பிறகு வெளிநாட்டிற்கு சென்றார்கள் வணிகம் செய்வதற்காக. அந்த வகையில் அரேபியர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தார்கள், இந்தியாவிற்கு வந்தார்கள். இங்கிருந்து பொருள்களை வாங்கி கொண்டு சென்றார்கள். இங்கு எது கிடைத்ததோ, எது அவர்களுக்கு தேவையோ அதை இங்கே இருந்து வந்து அவர்கள் வாங்கிச் சென்றார்கள். முதன் முதலில் இப்படி வணிகம் செய்தவர்கள் அரேபியர்கள் தான். நம்மவர்களும் இந்தியாவில் இருப்பவர்கள் கூட தமிழ்நாட்டில் இருந்த பலர்கள் வணிகம் செய்துள்ளார்கள். இங்கிருந்து கொண்டு போய் ஏற்றுமதி செய்துள்ளார்கள். அதனால்தான் நமக்கு இந்த ஏற்றுமதி இறக்குமதி என்று வந்தது. உள்நாட்டிலேயே அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இதையெல்லாம் கொண்டு வந்து வேறு இடத்தில் அவர்கள் விற்கிறார்கள். வணிகம்தான். ஆப்பிள் அவர் வீட்டில் அதிகமாக மரங்களில் காய்த்தால், அல்லது முருங்கைக்காய் அல்லது காய்கறிகள், இவைகளையெல்லாம் ஓரிடத்திலிருந்து தன்னிடம் இருந்ததோ அல்லது மற்றவர்களிடம் இருந்ததோ அதையெல்லாம் வாங்கி கொண்டு ஒரு லாரி மூலம் வேறு இடத்திற்கு கொண்டு சென்று அவர்கள் அங்கே வியாபாரம் செய்தார்கள். வணிகம். இந்த வணிகம் தற்பொழுது கோயிலுக்கு வெளியே வந்துவிட்டது எல்லா வணிகமும். ஏனென்றால் பக்தர்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுகிறது. ஆதலினால் கோயிலை சுற்றி வீடுகள் இருந்தாலும் தற்பொழுதெல்லாம் வணிக வளாகமாக மாறிவிட்டது. இப்பொழுது ஷாப்பிங் என்று எல்லோரும் போய் தமக்கு வேண்டியதை வாங்கிக் கொள்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் மால் என்று வந்துவிட்டது. உலகெங்கிலும் மால், எங்கு போனாலும் மால். அது பல வியாபாரிகள் ஒன்றாக அவர்கள் சேருகிறார்கள். இப்படி நமக்கு தமிழ்நாட்டிலே பல வணிக வளாகங்கள் இருக்கிறது. VR mall என்ற ஒன்று இருக்கிறது. அங்கே ஒரு 4 மாடி கட்டிடம், விதவிதமான பொருள்கள் கிடைக்கிறது. முதன் முதலில் அந்த ஸ்பென்சர் கம்பெனி தான் எனக்கு தெரிந்து இருந்தது. இப்பொழுது பல கம்பெனிகள் கட்டிடத்தை கட்டிவிடுகிறார்கள், வாடகைக்கு விட்டு விடுகிறார்கள். பலர் வந்து தன்னுடைய பொருட்களை கொண்டு வந்து அதை வெளியே காண்பித்து அதை விட்டு விடுகிறார்கள். வணிகம் இப்படித்தான் தழைக்கின்றது. ஆனால் இன்னொன்றும் அதில் இருக்கிறது. ஏனென்றால் பலருக்கு வணிகம் செய்வதற்கு பணம் இருக்காது, வசதி இருக்காது, பொருள் இருக்காது. ஆனால் தெரியும், அவர்களுக்கு வியாபாரம் செய்ய தெரியும். அப்பொழுது பணம் முதலீட்டார்கள் இருப்பார்கள். அந்த முதலீட்டார்களிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்டு வியாபாரம் செய்வார்கள், வணிகம் செய்வார்கள். அதற்கான வட்டியை கொடுத்து விடுவார்கள். சிறுக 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 அந்த முதலீடையும் திருப்பி கொடுத்து விடுவார்கள். இன்று தமிழ்நாட்டிலே தமிழக அரசு பல முதலீட்டார்களை அயல்நாட்டிலிருந்து கொண்டு வந்து, நீங்கள் தொழில் தொடங்குங்கள், நாங்கள் உங்களுக்கு மின்சாரம் தருகிறோம், தண்ணீர் தருகிறோம், இடத்தை தருகிறோம் என்று சொல்லி பல வெளிநாட்டுக்கு சென்று அங்கே உள்ளவர்களிடம் பேசி இங்கே தொழில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இன்று பழைய தொழிற்பேட்டைகள் இருக்கிறது. சிப்டாக் என்று சொல்லக்கூடிய பல நிறுவனங்கள் இருக்கிறது. கிண்டி தொழிற்பேட்டை இருக்கிறது. அது ஒரு தொழிற்பேட்டை தான். அதுபோல் பல இடங்களில் வைத்து இன்று வணிகம் செய்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். முதலீடு வந்து கேட்கிறது. தொழிலாளி பலர் வந்து அவர்கள் தொழிலை செய்கிறார்கள், வருமானம் பெறுகிறார்கள். இப்படித்தான் நமக்கு இந்த வணிகம் தோன்றியது. வணிகம் தோன்றியது என்று பல மால்களாக வைத்து அங்கிருந்து பொருள்களை வாங்கி வருகிறோம். குறிப்பாக அரபு நாடுகளில்தான் இது மிக மிக அதிகம். அதில் கேரளாவை சேர்ந்தவர்கள் மிக அதிகமாக ஈடுபட்டுள்ளார்கள். அதிகமான முதலீடு, பணத்தை வைத்து என்ன செய்வது? இப்போ என்னிடம் இருக்கிற பணத்தை என்னால் ஒரு தொழில் தொடங்க முடியாது. வேறு வழி இல்லாமல் அதை ஒரு வங்கியில் வைத்து அதிலிருந்து வட்டியை பெற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்த முடியாத நிலையில் என்னை போன்ற பலர் இருக்கிறார்கள். முதியோர்கள், அவர்களுக்கு அதிகமாக வருமானம் இருக்காது. என்ன செய்வது? இப்படித்தான் தான் சேர்த்து வைத்த பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்து அதிலிருந்து சொற்பமாக கிடைக்கக்கூடிய அந்த வட்டியை வைத்து வாழ்க்கை நடத்துகின்றனர். இந்த வணிகம் எப்படியெல்லாம் தொடங்கி எப்படியெல்லாம் போகிறது என்பதை தெரிவிப்பதற்காகவே இந்த பதிவு என் மனதில் தோன்றியது. அதை பற்றி ஏதாவது சொல்ல வேண்டுமே என்றுதான். முதலீடு, வருமானம், தொழிலாளி, தொழிலால் செய்யக்கூடிய வர்க்கம், தொழில் வர்க்கம், வணிக வர்க்கம் என்று பலர் வந்து விட்டார்கள். அது ஒரு தொழில்தான், அதில் எந்த விதமான தவறுமே இல்லை, தொழில்தான். நாம் அதை ஊக்குவிக்கலாம், நமக்கு வேண்டிய பொருள்களை வாங்கி கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இதை உங்களுடைய கருத்து என்னவென்று தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன்.